இப்பயணம் உங்கள் மன அமைதியோடு சேர்த்து ஒரு புதிய ஆன்மீக அனுபவத்தையும் கொடுக்கும். இப்பயணம் சென்னையில் இருந்து ஒன்று இரண்டு ஆறு ஐந்து ஆறு நவஜீவன் எக்ஸ்பிரஸ் வடோதராவிற்கு புறப்படுகின்றோம். இரண்டாம் நாள் மாலை நேரம் வடோதரா ரயில்வே சந்திப்பை அடைகின்றோம். அதன் பிறகு குஜராத் மாநிலத்தில் நர்மதா மாவட்டத்தில் உள்ள கேவதியா கிராமத்தை சென்றடைகின்றோம். இக்கிராமத்தில்தான் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவாக கட்டப்பட்டுள்ள ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டி உள்ளது. இரவு ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டிக்கு அருகே தங்குகின்றோம். மூன்றாம் நாள் காலை குஜராத்தில் நர்மதா ஆற்றங்கரையில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவாக கட்டப்பட்டுள்ள ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டி சிலையை காண்கின்றோம். இந்த சிலை நூத்தி எண்பத்தி இரண்டு மீட்டர் உயரமுள்ளது. மேலும் உலகிலேயே மிக உயரமான சிலையாகும். அதன் பிறகு ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டி கேம்பஸில் உள்ள அருங்காட்சியகத்தை பார்வையிடுகின்றோம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் வாழ்க்கை வரலாற்றையும் சாதனைகளையும் அவரின் இரும்பு மனிதன் பயணத்தை புகைப்படங்கள், ஆவணங்கள், த்ரீ டி பிரசன்டேஷன்கள் மூலம் இங்கே காணலாம். ஆகிய இடங்களை பார்வையிட்ட பிறகு அங்கிருந்து பயணித்து தகோர் ரஞ்சோச்சி கோவிலை அடைகின்றோம். புராண கதைகளின்படி கிருஷ்ணர் காளையவான் என்ற அசுரனுடன் போரிட்டார். காளையவான் யாதவர்கள் மீது படையெடுத்து வந்தபோது கிருஷ்ணர் அவரை நேரடியாக வதைக்காமல் ஒரு மாயையை செய்து போர்க்களத்திலிருந்து விலக்கினார். அவர் ரிஷி முதகலின் ஆசிரமத்துக்குள் காளையவானை அழைத்து சென்றார். அங்கு ரிஷி தியானத்தில் உறங்கிக் கொண்டிருந்தார். அவரை தொட்ட காளையவான் சாபத்தால் சாம்பலானான். இந்த நிகழ்வின் காரணமாக போரிலிருந்து விலகியவன் என்ற பெயர் கிருஷ்ணருக்கு ஏற்பட்டு ரஞ்சோச்சி என்று வழங்கப்பட்டு வருகின்றார். இதன் பிறகு பயணத்தை மேற்கொண்டு பாவ்நகரை அடைகின்றோம். இரவு பாவ்நகர் அருகே தங்கிவிட்டு நான்காவது நாள் பயணத்தை தொடங்குகின்றோம். காலை மிகவும் பிரபலமடைந்த நிஷ்கலங் மகாதேவ் கோவில் தரிசனத்தை முடிக்கின்றோம். இந்த நிஷ்கலங்க மகாதேவ் கோவில் குஜராத் மாநிலத்தின் பாவ்நகர் அருகே கடலினுள் அமைந்துள்ள அரிய சிவாலயம். புராண கதையின்படி பாண்டவர்கள் குருஷேத்திர போருக்கு பிறகு தங்கள் பாவங்களை போக்க இங்கு சிவனை வணங்கினர். கடலின் நடுவே ஐந்து சிவலிங்கங்கள் நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. இன்றும் அலைகள் குறையும் நட்சத்திர திதி நேரத்தில் பக்தர்கள் சிவனை தரிசிக்க முடிகின்றது. இதற்கடுத்து பயணத்தை மேற்கொண்டு கங்கேஸ்வர் மகாதேவ் கடல் ஆலயத்தை தரிசிக்கின்றோம். இங்கு கடலின் அலைகள் நேரடியாக சிவலிங்கங்களை தொட்டு செல்லும் அதிசய காட்சி தினமும் நடக்கிறது. இக்கோவிலும் பாண்டவர்கள் குருஷேத்திர போருக்கு பிறகு தங்கள் பாவங்களை போக்க நிறுவிய ஐந்து சிவலிங்கங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நான்காவது நாள் இக்கோவில்களின் தரிசனத்திற்கு பிறகு நேரம் இருப்பின் தியு கோட்டை மற்றும் கடற்கரையை பார்வையிடுகின்றோம். தியு கோட்டை என்பது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தில் போர்ச்சுகீசியர்களால் கட்டப்பட்ட மிகப்பெரிய கடற்கரை கோட்டை. இது அரபிக்கடலை நோக்கி அமைந்து பீரங்கிகள், கைத்தொழில் கால கட்டிடங்கள் மற்றும் அழகான பாரம்பரிய சுவர்களை கொண்டுள்ளது. நான்காவது நாள் இரவு சோம்நாத்திற்கு பயணித்து அதன் அருகே இரவே தங்குகின்றோம். ஐந்தாவது நாள் காலையில் கிர் காட்டினை பார்வையிடுகின்றோம். இந்தியாவில் சிங்கங்கள் வசிக்கும் ஒரே காடாக இது விளங்குகிறது. இதனைத் தொடர்ந்து தேவலியா பூங்கா வழியாக சஃபாரியை முடிக்கின்றோம். மீண்டும் அதே சஃபாரியில் சோம்நாத்தை அடைகின்றோம். ஐந்தாவது நாள் மாலை நேரத்தில் பால்க தீர்த்திற்கு செல்கின்றோம். பால்க தீர்த் குஜராத்தின் சோம்நாத் அருகே அமைந்துள்ளது. புராண கதையின்படி கிருஷ்ணர் வனத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது ஐரா என்ற வேடன் தவறுதலாக வில்லால் அம்பு எய்தினான். அம்பு அவரது காலில் பட்டு அதனால் அவர் தனது அவதாரத்தை நிறைவு செய்து வைகுண்டபதம் அடைந்தார் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து திரிவேணி சங்கம தரிசனத்தை மேற்கொள்கின்றோம். திரிவேணி சங்கமம் என்பது சோம்நாத் அருகே ஹிரண்யா, கபிலா, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் புனித இடம். இங்கே குளிப்பது அனைத்து பாவங்களையும் போக்கும் என்று நம்பப்படுகிறது. சோம்நாத் ஜோதிலிங்கம் இந்தியாவில் பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களில் முதன்மையானது. புராணம் படி சந்திரன் சிவனை வழிபட்டு இங்கு சாப விமோசனம் பெற்றதால் இங்கு சோம்நாத் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் பலமுறை அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் எழுப்பப்பட்டது. இரவு சோம்நாத் அருகே தங்கி ஐந்தாவது நாளை முடிக்கின்றோம். ஆறாவது நாள் சோம்நாத்தில் இருந்து போர்பந்தருக்கு பயணிக்கின்றோம். அங்கே முதலில் கிர்த்தி மந்திரை பார்வையிடுகின்றோம். போர்பந்தலில் உள்ள கீர்த்தி மந்திர் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டு அன்று மகாத்மா காந்தி பிறந்த இல்லம். இப்போது அது அருங்காட்சியகமாக இருந்து காந்தியின் வாழ்க்கை மற்றும் சுதந்திர போராட்ட வரலாற்றை வெளிப்படுத்துகிறது. அதே போர்பந்தரில் உள்ள சுதாமா கோவில் பகவான் கிருஷ்ணரின் நண்பர் சுதாமாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. புராண கதையின்படி சுதாமா அரிசி கொண்டு கிருஷ்ணரை சந்தித்த இடம் போர்பந்தர் தான். அதனால் போர்பந்தர் ஒரு வரலாறும் ஆன்மீகமும் கலந்த புனித தலமாக இன்று திகழ்கிறது. போர்பந்தர் பார்வையிடலுக்கு பிறகு அங்கிருந்து பயணித்து துவாரகாவிற்கு செல்கின்றோம். அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கிவிட்டு மாலை நேரத்தில் ருக்மணி மந்திருக்கு செல்கின்றோம். ருக்மணி மந்திர் துவாரகா அருகே அமைந்துள்ளது. பகவான் கிருஷ்ணரின் துணைவி ருக்மணி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இக்கோவில் புராண கதையின்படி கிருஷ்ணர் ருக்மணி திருமணத்திற்கு பிறகு ஒரு தவறான சாபத்தினால் ருக்மணி தேவிக்கு கிருஷ்ணரிடம் இருந்து சிறிது காலம் பிரிவு ஏற்பட்டது.
அதன் நினைவாகவே இந்த ஆலயம் துவாரகநாத் கோவிலில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தனியாக அமைந்துள்ளது. அடுத்ததாக பெய்த் துவாரகாவிற்கு செல்கின்றோம். கிருஷ்ணர் இங்கேயே தனது நண்பர் சுதாமாவிடம் இருந்து அரிசி பெற்றார் என்ற கதையும் உண்டு. அதன் விளைவாக இப்பெயர் ஏற்பட்டது. பெய்த் என்பதற்கு பரிசு என்பது பொருள். இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட மண்பாண்டங்களின் அடிப்படையில் இது மூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக அறியப்படுகிறது. இங்கே செல்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பிரம்மாண்ட பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாகேஸ்வர் ஜோதிலிங்கத்தை தரிசிக்கின்றோம். நாகேஸ்வர் ஜோதிலிங்கம் குஜராத்தின் துவாரகா அருகே அமைந்துள்ள பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களில் ஒன்றாகும். புராண கதையின்படி இங்கு பக்தர் சுப்ரியா மீது தாக்கிய அரக்கன் தருகாசுரனை சிவபெருமான் வதம் செய்தார். அப்போது சிவன் இங்கு ஜோதிலிங்க வடிவில் வெளிப்பட்டார் என்று நம்பப்படுகிறது. இரவு துவாரகாவில் தங்குகின்றோம். ஏழாவது நாள் துவாரகதீஸ் கோவிலை தரிசிக்கின்றோம். துவாரகா ஆறு முறை கடலில் மூழ்கியதாகவும் இது ஏழாவது அவதாரமாகவும் நம்பப்படுகிறது. துவாரகதீஸ் கோவில் துவாரகா நகரின் மையத்தில் அமைந்துள்ள பகவான் கிருஷ்ணரின் அரச மந்திரி ஆலயம். புராண கதையின்படி கோவிலை முதலில் கிருஷ்ணரின் பேரன் வஜ்ரநாப் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டியதாக நம்பப்படுகிறது. இக்கோவில் ஐம்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் கொண்ட கொடி உள்ளது. தினமும் இங்கே ஐந்து முறை கொடி மாற்றும் மரபும் நடக்கின்றது. அது கிருஷ்ணரின் அடையாளமாகவும் கருதப்படுகின்றது. துவாரகதீஸ் தரிசனத்திற்கு பிறகு அங்கிருந்து அகமதாபாத்திற்கு செல்கின்றோம். இரவு அகமதாபாத்தில் தங்கிவிட்டு எட்டாவது நாளை துவங்குகின்றோம். எட்டாவது நாள் காலையில் உதய்பூரை அடைகின்றோம். அங்கு உதய்பூர் அரண்மனையை பார்வையிடுகின்றோம். இதனைத் தொடர்ந்து ஜக்தீஷ் கோவிலை தரிசிக்கின்றோம். ஜக்தீஷ் கோவில் ராஜஸ்தானில் உதய்பூரில் அமைந்துள்ளது. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பதினேழாம் நூற்றாண்டு ஆலயமாகும். மகாராண ஜகத்சிங் அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னில் இந்த அழகிய ஆலயத்தை இந்து முகலாய கலவை கட்டிடக்கலை வடிவில் கட்டினார். இங்கு முக்கிய தெய்வமாக ஜெகத்நாத், அதாவது விஷ்ணு அருள்பாலிக்கின்றார். பிறகு வேண்டிய பொருட்களை அருகே இருக்கும் கடைகளில் வாங்கிவிட்டு நாத் துவாரகாவிற்கு பயணிக்கின்றோம். இரவு அங்கேயே தங்கிவிட்டு ஒன்பதாவது நாள் காலை துவங்குகின்றோம். காலையில் நாத் துவாரகா என்று வழங்கப்படும் இங்கே கிருஷ்ணர் ஸ்ரீநத்ஜியாக வீற்றிருக்கின்றார். அந்த காலத்து ஹத்வேலி பாணியில் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் கருவறையானது எட்டு முறை திறக்கப்படுகின்றது. நாத் துவாரகா ஸ்ரீநாத்ஜி கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் அவுரங்கசீப் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. முதலில் ஸ்ரீநாத்ஜி சிலை மதுரா அருகே இருந்தது. முகலாய அரசர் அவுரங்கசீப் கோவில்களை அழித்த காலத்தில் பக்தர்கள் அந்த சிலையை பாதுகாக்க வெளியே கொண்டு வந்தார்கள். பயணத்தின் போது சிலை வண்டி நாத் துவாரகாவில் நின்றுவிட்டது. இதுதான் சுவாமியின் விருப்பம் என்று கருதி அங்கேயே ஆலயமும் எழுப்பப்பட்டது.
அதன் பிறகு கங்க்ரோலி ஆலயத்தை தரிசிக்கின்றோம். முகலாய ஆட்சி காலத்தில் கோவில்கள் இடிபடும் அபாயத்தில் இருந்தது. அச்சமயத்தில் எழுப்பப்பட்ட கோவில்தான் இதுவும். கங்க்ரோலி துவாரகா ராஜஸ்தானில் ராஜ்சமத் நகரத்தில் உள்ள பிரபல கிருஷ்ணர் கோவில். இங்கு பகவான் கிருஷ்ணர் துவாரகதீஸ் வடிவில் அருள்பாலிக்கின்றார். இந்த கோவில் நாத் துவாரகா ஸ்ரீநாத்ஜி கோவிலின் கிளை ஆலயமாக பதினேழாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. ஸ்ரீ வல்லப சம்பிரதாய வழிபாடும் இங்கு நடைபெறுகின்றது. இக்கோவில் தரிசனத்திற்கு பிறகும் நேரம் இருப்பின் ஸ்டாச்சு ஆஃப் பிலீஃபை பார்வையிடுகின்றோம். இது இந்தியாவின் மிக உயரமான சிவபெருமான் சிலை. சுமார் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்டது. ராஜஸ்தானின் நாத் துவாரகாவில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திறந்து வைக்கப்பட்டது. இது உலகிலேயே பெரிய சிவன் சிலைகளில் ஒன்றாகும். அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு அகமதாபாத் ரயில் சந்திப்பிற்கு செல்கின்றோம். பின்பு நவஜீவன் எக்ஸ்பிரஸ் ஒன்று இரண்டு ஆறு ஐந்து ஐந்தில் ஒன்பது இருபத்தி ஐந்து இரவு சென்னைக்கு புறப்படுகின்றோம். பத்தாவது நாள் முழுமையாக ரயில் பயணத்தில் ஈடுபடுகின்றோம். பதினோராம் நாள் காலையில் சென்னையை சென்றடைகின்றோம். இப்பயணத்தில் train ticket up and down, three times Tamil food, Tamil speaking guide, transportation in A C, twin sharing or non A C hotel accommodation, five percent G S T on total billing போன்றவை அடங்கும். மேலும் entry ticket, V I P darshan ticket, auto charges போன்றவை எக்ஸ்க்ளூஷனாக உள்ளது. இப்பயணம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய புத்துணர்ச்சியை கொடுக்கும் ஆன்மீக பயணமாக அமையும்.